டாக்டர், என் குழந்தை வெயிட் போடுறதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கு விசேஷத்துக்குன்னு எங்க கூட்டிட்டு போனாலும் ரிலேட்டிவ்ஸ் போனமா ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரி தான் உன் குழந்தை இருக்கு, வளருதா இல்லையா, நீ சாப்பாடு போடுறியா இல்லையா உன் குழந்தைக்கு, இந்த மாதிரி கேட்டு கேட்டு நான் ஏதோ தப்பு பண்றனோ அப்படிங்கிற ஃபீல் ஆகுது டாக்டர். என் குழந்தை வெயிட் ஏறுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க. இப்படி கேட்கிற பேரண்ட்ஸ் நீங்க மட்டும் இல்ல, ஆல்மோஸ்ட் மோஸ்ட் ஆஃப் தெம். வரி பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட், குழந்தை வெயிட் போடுறதை விட மிக மிக முக்கியமானது குழந்தை ஆரோக்கியமா இருக்கிறது, குழந்தை ஹெல்த்தியா வளர்றது. ஸோ போதுமான அளவு ஊட்டச்சத்தோட வளர்றது. ஸோ இதை நாம ஒழுங்கா கொடுத்துட்டு வந்தாலே குழந்தை கொஞ்சம் பூசின மாதிரி ஆவாங்க, குழந்தை கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தோட இருப்பாங்க, ஆக்டிவ் அலர்ட் பிளேஃபுல்லா இருப்பாங்க. ஸோ இதுக்கு நாம என்னென்ன டயட் கொடுக்கலாம் அதை பார்ப்போம். ஆறு மாசம் வரைக்கும் கம்பல்சரியா தாய்ப்பால் கொடுக்கணும். தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது மதரான நீங்க அதுக்கேத்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகள், கீரை, காய்கறிகள் நிறைய சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும். மதர் நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட் எடுத்துக்கிட்டாதான் குழந்தை நியூட்ரிஷியஸா வளரும். ஸோ அம்மாக்கள் நல்ல உணவு ஊட்டச்சத்து எடுத்துக்கணும், அதுல ஸ்ட்ரிக்டா இருங்க. நிறைய தண்ணி குடிங்க. Hydrate yourself so that the child also grows properly. Second, ஆறு மாசம் ஆனதும் இணை உணவுகள் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். அதுல முக்கியமானது ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும், வீட்டுல பண்ற பொருட்கள் தான் ரொம்பவே நல்லது, ஹோம்மேட் ஃபுட்டு தான் நல்லது. டின் ஐட்டம் வாங்கி டப்பா டப்பாவா பவுடரை தண்ணியில கலந்து கொடுக்கும் பொழுது வெயிட் போடுமே ஒழிய பிரெயின் குரோத் அந்த அளவுக்கு ஏதுவா இருக்காது. பாடி குரோத் சப்பியா ஃபேட்டா குண்டா கொழு கொழுன்னு இருந்தா நல்லா இருக்கும், ஆனா அது அத்தனையும் ஆரோக்கியத்துக்கு ஈக்குவல் கிடையாது. ஸோ வீடுகள்ல பண்ற உணவுகள் அப்ப ஏன் அப்படின்னா நீங்க ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, உயர்தரமான குவாலிட்டியில நியூட்ரிஷியஸ் சோர்ஸ் கொடுப்பீங்க, பிளஸ் சரியான அளவு சரியான விகிதம் எல்லாமே கொடுப்பீங்க. அதே நீங்க டின்ல வாங்கும் பொழுது அதுல முக்கியமானதே முக்கால்வாசி நிரம்புனது எல்லாமே கார்போஹைட்ரேட்ஸ்ங்கிற மாவுச்சத்து தான். அது மட்டும் இல்லாம சர்க்கரை வெவ்வேறு விதத்துல வெவ்வேறு ஃபார்ம்ல சர்க்கரை கொடுத்திருப்பாங்க, அதனால உடம்பு நல்லா வெயிட் போடுற மாதிரி இருக்கும். So tin items, packed items avoid பண்ணுங்க. சிக்ஸ் மந்த்ஸ்ல இருந்து ஒன் இயரா இருந்தீங்கன்னா தினம் ஏதோ ஒரு வகையான சிறுதானியத்தை உணவுல எடுத்துக்கோங்க. ஒரு காய் ஒரு பழம் அந்த மாதிரி கட்டாயம் கொடுங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ்டு ஃபுட்டா கொடுங்க. ஒரே மொனோட்டனஸா ஓட்டின அரைச்சமாவே திருப்பி அரைக்காம வெவ்வேறு விதமா வெவ்வேறு நாட்கள்ல உணவுகளை மாத்தி மாத்தி கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. குழந்தைங்க எப்பயுமே புது ஃபுட்டை ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க, அது தப்பு கிடையாது. ஒரு ரெண்டு மூணு தடவை அவங்களுக்கு மவுத்திங் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் உள்ள பண்ண பிறகுதான், ரெண்டு மூணு தடவை அந்த டேஸ்ட் பழகின பிறகுதான் அதை விரும்பி ஏத்துக்குவாங்க. ஸோ ஒரு ஒரு தடவை கொடுத்துட்டே அந்த பிள்ளை நல்லா சாப்பிடலன்னு நினைச்சிட்டு அதை அவாய்ட் பண்ணாதீங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஆறுல இருந்து ஒரு வயசு வரைக்கும் குழந்தைங்க என்ன பண்ணலாம்னா மூன்று அல்லது நான்கு முறை சாலிட் உணவுகள் கட்டாயமா சாப்பிடலாம், in addition to mother milk and other fluids. சரி, அந்த மூணு நாலு தடவை தானே உணவு கொடுக்க போறோம், அதை நம்ம எவ்வளவு ஹெல்த்தியா கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளால அளவு, இப்ப பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி எல்லாம் நிறைய குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுல யூஸே கிடையாது. ஏன்னா ஓவர் ஃபீட் பண்ணோம்னா பாதி நேரம் உள்ளதுக்கே மோசமாயிருதுங்கிற மாதிரி பாதி நேரம் வாமிட் பண்ணிடுவாங்க, இல்ல துப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வேலைக்கு ஒழுங்கா சாப்பிடாம வயிறு உப்புசமாயிரும். ஸோ குறிப்பிட்ட அதே அளவு குவான்டிட்டி தான் கொடுக்கணும், ஆனா அதை எனர்ஜி டென்ஸா கொடுக்கணும், அதை நியூட்ரிஷியஸ் ரிச்சா கொடுக்கணும். அதை எப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல குழந்தைக்கு கொடுக்குற உணவுகள்ல என்ன பண்ணலாம்னா, நீங்க கொஞ்சம் போல எண்ணெய், நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இல்ல நெய்யோ சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல் நல்ல வகையான கொழுப்பு சத்தை நம்ம டயட்ல சேர்த்துறதுனால தப்பே கிடையாது. பெரியவங்களுக்கு தான் கொலஸ்ட்ரால், ஃபேட்டு அது இதுன்னு நம்ம யோசிக்கணும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் சிறிதளவு கொழுப்பு சத்து நல்லதுதான். ஸோ உணவுல சாதத்தோட பருப்போட கொஞ்சம் நெய் விட்டு ரெகுலரா கொடுக்க ஆரம்பிங்க. அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் போல சேர்த்திக்கோங்க. நிறைய பேர் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுங்கன்னு சொன்னதுமே ரெண்டு முந்திரி, ரெண்டு பாதாம், ரெண்டு காஞ்ச திராட்சை, ஃபிக் ரெண்டு, அந்த மாதிரி ஒட்டுக்கா ஒரே நேரத்துல எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறோம். அப்படி பண்ண வேண்டாம். கொடுக்கிற நட்ஸை பகுதி பகுதியா பிரிச்சு ஒவ்வொரு டயட்லையும் கொஞ்சம் போல தேய்ச்சி வச்சுக்கலாம். இல்லாட்டி ட்ரை நட்ஸ் பவுடர் மாதிரி பண்ணிட்டு பிஞ்ச் ஆஃப் it, இல்லாட்டி ஒரு குவார்டர் ஸ்பூன் அந்த உணவுகள்ல கலந்து கொடுக்கலாம். ஒரே நேரம் ஹை புரோட்டீனா கொடுத்தோம்னா கிட்னிஸ், வளர்ந்து வரும் கிட்னிஸால, பேபிஸோட கிட்னிஸால அதை ஹேண்டில் பண்ண முடியாது, ப்ராப்ளம்ஸ் தான் நடக்கும். ஸோ ஹை புரோட்டீன் லோட் நல்லது கிடையாது. அப்புறம் அமிலேஸ் ரிச் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா ஒண்ணும் இல்லை, முளை கட்டின பயிர்கள் கொடுக்கிறது. முளை கட்டின பயிர்ல அமிலேஸ்ங்கிற என்சைம் நிறைய உற்பத்தி ஆகும், அது நல்ல டைஜஷனுக்கு ஹெல்ப் ஆகும். அதனால குறைந்த குவான்டிட்டி சாப்பிட்டாலும் நியூட்ரிஷியஸ் வேல்யூ அதிகமாகும். எப்படி சில பேர் கொஞ்ச நேரம் படிப்பாங்க, பயங்கர இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க. சில பேர் மாங்கு மாங்குன்னு படிப்பாங்க, ஒண்ணுமே யூஸ் ஆகாது. அந்த மாதிரி amylase rich amylase rich food கொஞ்சம் சாப்பிட்டா கூட அதிகமான நியூட்ரிஷன் உடம்புல சேரும். அதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லா உணவுகளையும் தானியங்களையும் ஸ்ப்ரவுட் பண்ணிட்டு முளை கட்டின அப்புறம் அதை ட்ரை பண்ணி வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களே வீட்டில் உங்க ஹெல்த் மிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். உங்களுடைய சத்து மாவு கஞ்சி, சத்து மாவு தானியங்கள் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
அட் எனி காஸ்ட் ஒரு காய் ஒரு நாளைக்கு உள்ள போயிடணும். ஒன்னு அல்லது ரெண்டு வகையான காய், கீரை வகைகள், பழங்கள் உள்ள போயிடணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா நைன்த் மந்த்துக்கு பிறகு நான்வெஜ்ஜை ஸ்லோவா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் எக்கும் கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம் நைன்த் மந்த் கம்ப்ளீஷன்ல இருந்து. ஸோ எக்கு எக்கு மாதிரி ஒரு balanced food, complete nutritious food கிடையவே கிடையாது. So egg in any form, boiled boiled or cooked in any form நீங்க கொடுத்துட்டு வர்றது நல்லது. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் எக் ஒயிட் மட்டும் தான் கொடுக்கணுமா, எல்லோ மட்டும் தான் கொடுக்கணும்னா கிடையாது. ரெண்டுமே ஹெல்ப்ஃபுல் தான், ரெண்டுமே ஹெல்த்தி தான். அப்புறம் முக்கியமானது என்னன்னா வைட்டமின் டி கொடுக்கறது. வைட்டமின் டி என்னதான் இருந்தாலுமே குழந்தைகளுக்கு போதுமான அளவு ஊட்டச்சத்துலயோ உணவுலையோ கிடைக்காது, தாய்ப்பால்ல கூட கிடைக்காது. So vitamin D vitamin D day ஒன்ல இருந்து கூட சப்ளிமெண்ட் பண்ணணும். ஒன்னு ஒன்றரை வயசு வரைக்கும் தவறாம நம்ம கொடுத்துட்டு வரணும். சில நேரம் என்ன பண்ணுவோம், மார்னிங் கொடுக்க மறந்துட்டோம்னா அன்னைக்கு ஃபுல்லா ஸ்கிப் பண்ணிடுவோம். அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் இன் டே ஏதாவது ஒரு டைம்ல ஒன்ஸ் அ டே அட்லீஸ்ட் கொடுத்துட்டு வாங்க. விட்டமின் டி என்ன பண்ணும், கால்சியத்தை நம்ம சாப்பிட்ற உணவுல பால்ல இருக்கிற கால்சியத்தை போனுக்கு கொண்டு போய் செலுத்தும். ஸோ விட்டமின் டி கொடுக்கறனால போன் ப்ராப்பரா மினரலைசேஷன் நடக்கும். போன் நல்லா ஸ்ட்ராங் ஆச்சுன்னா ஆள் நல்லா ஸ்ட்ராங் ஆவாங்க, ஹெல்த்தி ஆவாங்க. அது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ஹெல்ப் பண்ணும். உங்க குழந்தை பேலா இருக்கான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பேலா இருந்தாங்கன்னா அனீமியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்க டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு தேவைப்பட்டா அயர்ன் சப்ளிமெண்டேஷனும் பண்ணிக்கலாம். ஸோ அயர்னு, விட்டமின் டி ரொம்பவே முக்கியம் க்ரோயிங் பீரியட்ல. அதுக்கப்புறம் ஒழுங்கா போதுமான அளவு டயட் நம்மளால கொடுக்க முடியல, இல்ல மதரே கொஞ்சம் வீக்கா இருக்காங்கன்னா மல்டி விட்டமின்ஸும் சேர்த்து கொடுக்கறனால எந்த வித தப்புமே இல்லை. So iron, multi vitamins, vitamin D மூணுமே உங்க குழந்தையுடைய டயட்லயோ உணவுலையோ இல்ல மருந்தாவோ கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒன் இயருக்கு மேல இருக்கிற குழந்தைங்களா இருந்தா கட்டாயமா டிவார்மிங் பண்ணுங்க. டிவார்மிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூச்சி மருந்து கொடுக்கறது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கம்பல்சரியா கொடுத்துட்டு வாங்க. நம்மளுடைய வாட்டர் ஃபுட்டு ஸ்டாண்டர்ட்ஸ்ல கண்டிப்பா குழந்தைங்களுக்கு வயிற்றுல கீரி பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால டிவார்மிங் அவசியம். இல்லாட்டி நாம சாப்பிட்ற சாப்பாடுல இருக்கிற ஊட்டச்சத்தெல்லாம் அந்த பூச்சி எடுத்துட்டு போய்க்கும். அதுக்கப்புறம் ஒன் இயர்க்கு மேல இருக்கிற குழந்தைங்களா இருந்தா கண்டிப்பா ஜங்க் ஃபுட்டு வாங்கி தராதீங்க, பேக்டு ஃபுட் ஐட்டம்ஸ் வாங்கி தராதீங்க. அதுல ஸ்ட்ரிக்டா இருங்க. Homemade family diet whichever is available in your locality அதை கொடுத்துட்டு வாங்க. ஒன் டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் குழந்தைங்களை நீங்க நிறைய விளையாட விடுங்க. எவ்வளவு தூரம் குழந்தைங்க விளையாடுதோ அவ்வளவு தூரம் குழந்தைங்க உணவையும் நல்லா எடுத்துக்குவாங்க, தூக்கமும் நல்லா தூங்குவாங்க. குழந்தைங்க தூங்குறது தான் உடம்பு வெயிட் போடுறதுக்கு, எடை போடுறதுக்கு, குரோத்து, டெவலப்மெண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ போதுமான அளவு தூக்கம் என்ஷூர் பண்ணிக்கிறது உங்க கடமை.
அப்புறம் குழந்தை ஒண்ணுமே சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு பாலை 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 குழந்தைக்கு திணிக்காதீங்க. நிறைய அம்மாக்கள் பண்ற தப்பு இதுதான். குழந்தை எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான், அட்லீஸ்ட் இந்த பாலையாவது குடிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் நாம குழந்தைங்களுக்கு பண்ற மகா பெரிய தப்பு. என்ன பண்ணும், ஒரு நாளைக்கு ரெண்டு டம்ளருக்கு மேல வளர்ந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன் இயருக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு டம்ளருக்கு மேல பால் கொடுக்காதீங்க. அப்படி பால் கொடுத்தீங்கன்னா நீங்க you do more harm than good. பால் என்ன பண்ணும், அதுல ஃபைபர் கண்டென்ட்டே கிடையாது, அதனால மோஷனை இறுக வைக்கும். மோஷன் இறுகனால குழந்தைக்கு பசி எடுக்காது, ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க. சரி, பால் நிறைய கொடுக்க கொடுக்க அயன் உடம்புல ஒட்டாது, அயன் டிஃபிஷியன்சி அனிமியா வரும். ஸோ ரத்தம் கம்மியாகிறனாலையும் பசி எடுக்கிற தன்மை கம்மியாயிரும். அப்புறம் பால் வந்து வயிறை மப்பு தட்டும், மாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதாவது என்ன பண்ணுனா வயிறுக்கு ஒரு ஃபுல்னஸ் ஃபீலை கொடுத்து பசிக்கிற எண்ணத்தை தூண்டாது. அப்புறம் மிக முக்கியமானது, குழந்தை ஒழுங்கா சாப்பிடலைன்னா அவங்களுடைய மோஷன் ஹேபிட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நிறைய குழந்தைங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கும். மோஷன் இறுகி போறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். மோஷன் இறுகி இருந்தா குழந்தைங்களுக்கு போதுமான அளவு பசிக்காது, சாப்பிட்டாலும் வயிறு வலிக்குமே, மறுபடியும் டாய்லெட் போகணுமேங்கிற ஃபீலிங் தான் குழந்தைக்கு இருக்கும். அதனால ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு தோன்ற டவுட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் அதை ரெக்டிஃபை பண்றேன்.